Hi friends, Karthi Deepa serial பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து அந்த முருகர்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தோம்னா பக்கத்துலேயே தான் தீபாவும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பையன் சொல்கிறாங்க, அங்கே ஒரு அக்காவுக்கு கையில் பாருங்கிறேன் ஏதோ ஒரு காப்பு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம வேலை எது உண்டோ அதை மட்டும் தான் பார்க்கணும், நீ சீக்கிரமாக சாப்பிடு, லேட் ஆகுது பாரு அப்படிங்கவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. தீபாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே கிளம்பிடுறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, அந்த பொண்ணுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேயா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ அந்த பொண்ணை விட்டா ஹோட்டல் உள்ள அவ்வளோவுமே சாப்பிட்ருவோம், அந்த அளவுக்கு அது சாப்பிட்ருக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன சார் சாப்பாடெல்லாம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசலாமா, சும்மா கண்ணு போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு கீதா சொல்கிறாங்க. சரி வாயா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவை ஜீப்பில் ஏற்றிட்டு அவங்க பாட்டுக்கு போலீஸ்காரங்க கார் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி இந்த பையன்ட்ட சொல்கிறாங்க, சீக்கிரமாக சாப்பிட லேட் ஆகுது அப்படிங்கிறாங்க. அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து அந்த பையனோட அப்பா அம்மா வந்து வீட்டுக்கு வந்ததும் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா பையனை காணலை. என்னங்க நம்ம பையனை காணலையே, அவங்க முன்னாடி வந்து உங்கள் பக்கத்தில் தானே உட்காந்துருப்பான்னு நான் நினச்சேன் அப்படிங்கவும் அப்போ அந்த அப்பா சொல்கிறாரு, ஐயோ ஏன் இப்படி பேசிட்டு இருக்கிற, அவன் எப்பவுமே உன் பக்கத்தில் தானே இருப்பான், அதனால உன்கிட்ட தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன், இப்போ என்னது நம்ம பையன் எங்கே போனான்னு தெரியலையே அப்படிங்கும்போது, இல்லைங்க நம்ம எல்லாரும் ஒரு இடத்த ஒரு கோயிலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்ல, அங்கதான் அவன் வந்து யாருக்கிட்டே பேசிட்டு இருந்தான், அநேகமாக அவன் அங்கதாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகும்போது கரெக்டாக பார்த்தோம்னா கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தி வந்து கார்ல வந்து அந்த பையனை கூட்டிட்டு வரவும் அவங்கள பார்த்ததுமே வந்து அவங்க அப்பா அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. டேய் எங்கடா நீ போயிட்ட அப்படின்னு சொல்லும் போது, நான் அந்த கோயில தான் இருந்தேன், நீங்க தான் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அப்ப கார்த்தி சரிங்க நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது அப்ப அந்த குட்டி பையன் சொல்றாங்க, அப்பா அவங்க ஏதோ ஒரு பொருள் அந்த கார்த்தி வந்து தொலைச்சிட்டாராம்பா, அதை தேடி தான் அவர் வந்து அலைஞ்சிக்கிட்டு அவர் சோகத்தோட அந்த கோயில உட்காந்துருந்தாரு, அதை பத்தி தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது, என்ன சார் சொல்றீங்க, என்ன பொருளை தொலைச்சிங்க அப்படிங்கும்போது, இல்லை சார் அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு கார்த்தி சொல்லவும், நீங்கள் தொலைச்ச பொருள் கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் கைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு கார்த்தி அங்கேருந்து சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து கீதாவை தான் காட்டுறாங்க. கீதா வந்து ரொம்பவே சந்தோஷமாக அவங்க பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ கான்ஸ்டபிள் கேட்குறாங்க, என்னம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ சாக போற, அது கூட தெரியாமல் நீ இப்படிலாம் பாட்டு பாடிட்டு இருக்கிறியே சந்தோஷமா அப்படிங்கும்போது, நீங்கள் வேற சார், நம்ம இப்போ போகிற நேரத்தை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அடுத்தது என்ன நடக்குன்னா சொல்லி நம்ம வந்து யோசனை பண்ணக்கூடாது, அப்படிலாம் யோசனை பண்ணினாக்கி அப்புறமா நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அது சரிதாம்மா, ஆனால் நீ சாக போறேன்னு தெரிஞ்ச போறவும் நீ பாட்டு பாடிட்டு இருக்க பத்தியா, இது ஒன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கீதா சொல்றாங்க, ஐயோ எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு அப்படிங்கவும் உடனே கொஞ்சம் காரை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொன்னதுமே வந்து காரை நிறுத்திருந்தாங்க. அப்போ கீழே இறங்கி போயிட்டு அவங்க வாமிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சார் கையில் இந்த விலங்கை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கழட்டி விடுங்க அப்படிங்கவும் அவரு கழட்டி விடுதாரு. அப்புறமா வந்து ஒரு கையில மட்டும் அந்த விலங்கு இருக்குது. அப்போ தீபா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கான்ஸ்டபிள் வந்து சாவி இருக்குது, சாவியை வாங்கிட்டு அவங்க அந்த கான்ஸ்டபிள் கீழே தள்ளி விட்டுட்டு கீதா வந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சதுமே எல்லாருமே வந்து போலீஸ்காரங்க வந்து சத்தம் போட்டுட்டு அவங்க பின்னாடி துரத்திக்கிட்டு வராங்க. அப்ப கீதா வந்து அந்த விலங்கை வந்து அவங்க அந்த சாவி வச்சு கழட்டி அவங்க தூர தூக்கி வீசிடுதாங்க. வீசிட்டு அவங்க ஓடி வரும்போது பார்த்தோம்னா கார்த்தி கார் ஓட்டிட்டு வராங்க. அதில் மோதி அப்படியே கீழே போட்டு அவங்க மயக்கம் போட்டு விழுந்துருந்தாங்க. கார்த்தி இதை பார்த்துட்டுமே அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க காரை நிறுத்திட்டு ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க தீபா நினச்சிருந்தாங்க. ஐயோ தீபா உங்களுக்கு என்ன ஆச்சு என்னாச்சுன்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மயக்கத்தில் இருக்கனால உடனே அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க கார்த்தி. கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனதுமே டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ரொம்ப மயக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறேன், அதனால அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிப்பாங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. தீபாவை உடனே வந்து அவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. தீபாவுக்கு என்னாச்சு, என்னது அவங்க இந்த மாதிரிக்கு இருக்கிறாங்க, அவங்க இப்படிலாம் இருக்க மாட்டாங்களா, அவங்க இந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸு போட மாட்டாங்களே, அவங்களுடைய வந்து ஹேர் ஸ்டைல் எல்லாமே மாறி இருக்குது அப்படின்னு தீபாவை வந்து கார்த்தி பார்த்துட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோன்னா அவங்க கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே கேட்குறாங்க, நீங்கள் யார் சார், நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படிங்கும்போது, என்ன தீபா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல அப்படிங்கும்போது, என்னது என்னை பார்த்து எதுக்காக நீங்கள் தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன தீபா நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நான் தான் கார்த்தி, என்ன தெரியல அப்படிங்கும்போது, சார் நீங்கள் யாருன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது, நீங்கள் வேறு என்ன தீபா தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பேர் தீபா கிடையாது, என் பேர் கீதா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, உங்கள் பேர் கீதாவா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் நீங்கள் யார் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. என்ன தீபா நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு வேளை நீங்கள் கீழே விழுந்ததுல உங்களுக்கு வந்து மறந்து போச்சு அப்படிங்கும்போது, சார் நான் கீழே விழலை எங்கேயும் விழலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நான் கீதா, என்னுடைய ஊர் வந்து ஆந்திரா பக்கத்துலையாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்திக் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. தீபா நீங்கள் விளையாடாதீங்க, உங்களை வந்து ரம்யாவும் ரியாவும் சேர்த்து கடத்திட்டு போனாங்களா, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கீதா சொல்கிறாங்க, சார் என்னை யாரும் கடத்தவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நான் ஃபஸ்ட்டு கீதாவாக்கும், நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நான் தீபா கிடையாது அப்படிங்கிறாங்க. கார்த்திக் ஒரே குழப்பமா இருக்குது.